ஹாய் ஃப்ரெண்ட்ஸ் இன்னைக்கு வீட்டில் இருக்கிற மூணே பொருட்களை வச்சு ரொம்பவே சிம்பிளாக ரெடி பண்ணக்கூடிய சாஃப்டான ஒரு ஸ்வீட் ரெசிபி தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம் ரொம்பவே சிம்பிளாக ரெடி பண்ணிடலாம் சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லா இருக்கும் இந்த சாஃப்டான ஸ்வீட் ரெசிபியை பார்க்குறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் குக்கிங் அண்ட் டிப்ஸ் கப்பைய் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க அப்போ தான் நான் போடுற லேட்டஸ்ட் வீடியோஸ் உடனடியாக அவங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும் ஃபஸ்ட்டு சுகர் சிரப் வந்து ரெடி பண்ணிடலாம் அதுக்கு நான் ஒரு பேன் எடுத்திருக்கேன் அதில் இந்த கப்பில் முக்கால் கப் சர்க்கரை சேர்த்துருக்கேன் முக்கால் கப் சர்க்கரைக்கு ரெண்டு கப் தண்ணி ஊற்றிட்டு சர்க்கரை நல்லா கரையிற வரைக்கும் கொதிக்க விடணும் சர்க்கரைக்கு பதிலாக நீங்கள் வெள்ளம் கூட எடுக்கலாம் நான் வந்து சர்க்கரை தான் யூஸ் பண்ணி செஞ்சுருக்கேன் இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு சர்க்கரை நல்லா கரைஞ்சதும் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இறக்கலாம் இது இருக்கட்டும் இதை நம்ம கடைசியாக தான் சேர்க்கணும் இப்போது வேறு ஒரு பேன் எடுத்திருக்கேன் அதில் ஒரு கப் கோதுமை மாவு சேர்த்துருக்கேன் கோதுமை மாவை நல்லா வறுப்பு செஞ்சால் தான் நல்ல வாசனையாக இருக்கும் இதை மீடியம் ஹீட்டில் ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா வறுப்பு செய்யணும் எந்த கப்பில் அளக்குறீங்களோ அதே கப்பில் எல்லா பொருளும் கரெக்டாக அளந்துக்கோங்க இப்போ இதில் கப் நெய் சேர்க்கணும் ஒரு கப் கோதுமை மாவுக்கு கப் நெய் சேர்த்தா கரெக்டாக இருக்கும் இப்போ கோதுமை மாவு நல்ல வாசனை வந்ததுக்கப்புறம் கப் நெய் சேர்த்துட்டு இது ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா கலந்துவிட்டா போதும் நெய்லேயே இது நல்லா ரோஸ்ட் ஆகணும் இப்போ இது நல்லா வாசனை வர ஆரம்பிச்சிருக்கு இந்த மாதிரி நல்ல வாசனை வந்தது இதில் ஒரு அரை டீஸ்பூன் போல் ஏலக்காய் பொடி வாசனைக்காக நான் சேர்த்துருக்கேன் இதில் ஒரு பிஞ்சு போல் உப்பும் சேர்த்துருக்கேன் சேர்த்துட்டு இதை நல்லா கலந்துடலாம் இப்போ இதை லோ ஃப்ளேமில் மாற்றிட்டு நம்ம ரெடி பண்ண சுகசிரப்பம் வந்து இதில் ஊற்றிடணும் சுகசிரப்பை ஊற்றிட்டு லோ ஃப்ளேமில் வச்சு கட்டிகள் இல்லாமல் நல்லா கலந்துடணும் கோதுமை மாவு இந்த சுகசிரப்பிலே நல்லா வெந்து வரும் இப்போ இது ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு அப்புறம் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி நெய்யெல்லாம் விட்டு வந்திருக்கோம் இந்த மாதிரி நெய்யெல்லாம் விட்டு வந்ததுக்கப்புறம் தான் நம்ம வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணணும் அதுக்கு முன்னாடி ஆஃப் பண்ணிடக்கூடாது இப்போ இந்த மாதிரி இருக்கணும் நம்ம பதத்தில் சூப்பராக வந்திருக்கு நெய்யெல்லாம் இந்த மாதிரி நல்லா பிரிஞ்சதுக்கப்புறம் தான் நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணணும் இதை அப்படியே சர்வ் பண்ணலாம் நான் வந்து இந்த மாதிரி ஒரு சின்ன கரண்டி வச்சு இந்த மாதிரி சர்வ் பண்ணியிருக்கேன் இந்த மாதிரி கரண்டியில் வச்சு சர்வ் பண்ணிங்கன்னா பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்கும் அவ்வளோதான் வீட்டில் இருக்கிற மூணே பொருட்களை வச்சு ரெடி பண்ணக்கூடிய சாஃப்டான ஒரு அல்வா ரெசிபி நான் சொன்ன இதே அளவுகளில் நீங்களும் இந்த கோதுமை அல்வா ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள் ரொம்ப நல்லாயிருக்கும் குழந்தைங்களுக்கெலாம் ரொம்ப ரொம்ப பிடிக்கும் இந்த சாஃப்டான அல்வா ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா இந்த வீடியோவை மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோடு ஷேர் பண்ணிக்கோங்க வீட்டில் இருக்கிற மூணே பொருட்களை வச்சு ரொம்ப சிம்பிளாக ரெடி பண்ணிடலாம் இது மூணு நாள் வரைக்கும் ஃப்ரிட்ஜில் வச்சு சாப்பிடலாம் ரொம்ப நல்லா இருக்கும் கண்டிப்பாக எல்லாருமே செஞ்சு பாருங்க எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும் நல்லா சாஃப்டாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு கொஞ்சம் கூட ஒட்டாமல் சூப்பராக வந்திருக்கு